ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து ஆட்டினதில் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 லிட்டருக்கிட்ட வந்துச்சு. அதில் வந்து ஒரு 5 லிட்ரு எங்கள் சித்தி வீட்டுக்கு நாங்கள் ஊற்றி கொடுத்துட்டோம். பொங்கலுக்கு வந்தாங்களே, அவங்க வேணும்னு கேட்டாங்க, ஊற்றி கொடுத்துட்டோம். சமையலுக்கு வந்து ஒரு 7-7.5 லிட்டர் வந்திருக்கும். சமையலுக்கு வந்து 1 லிட்டர் நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். அது போக இங்கே பாருங்கள், நம்ம வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், நல்ல ஸ்மெல் இருக்கும். அது போக இந்த பாராசூட் பாட் வந்து நாங்கள் பேராசூட்டை தான் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து நாங்கள் பேராசூட் வாங்குறது கிடையாது. அந்த பாட்டிலெல்லாம் ஒரு 4 பாட்டில் ஊற்றி வச்சுட்டு, அது போக பார்த்திங்கன்னா இதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்திங்கன்னா அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் உள்ள கடைசி கசடு, அதனால் கொஞ்சம் உங்களுக்கு மண்டியாக இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதிலிருந்து எடுத்தது இது பாருங்கள் எவ்வளோ கசடாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப கசடாக இருக்குது. இது வந்து நம்ம இது கூட நம்ம தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ கசடு கிடையாது. ஆனால் இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கசடு இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த பனிக்காலங்களில் நம்மளுக்கு வந்து கை காலெல்லாம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக விழுகும் பார்த்திங்களா, அதுக்கு வந்து இந்த எண்ணெய் எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போது ஒரு 10 மணி குளிக்கிறோம் அப்படின்னா ஒரு 8 மணி போல் இந்த இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா தலையில் ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நல்லா கொண்டை போட்டுடணும். கொண்டை போட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஷாம்பு போட்டு நம்ம தேய்ச்சி குளிச்சிடலாம். இது வந்து அடியில் உள்ள வந்து அந்த நம்ம தேங்காயில் உள்ள அந்த கசடு தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது எண்ணெய் தான். நம்ம எப்படியே தேய்ச்சோம் அப்படின்னா அது அவ்வளோவா தெரியாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கலாம். நான் வந்து இதை வந்து அதுக்கு தான் வச்சுருக்கிறேன். வெள்ளி செவ்வாய் அன்றைக்கி தலை குளிக்கிற அன்றைக்கி அடியில் உள்ளதை நல்லா அப்படியே எடுத்து நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி தேய்ச்சிட்டு அப்புறம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சிடுவேன். இதை நம்ம வேஸ்ட்டு, இதுவுமே நமக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். அதனால சில பேர் வந்து இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தான் செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து இருக்கும். இந்த மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து அதாவது என்ன சொல்கிறதுங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தா வந்து உடம்பு குளிர்ச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இருக்கு இல்லையா, நான் இப்போ எடுத்தேன் இல்லையா அந்த கசடு, அந்த கசடை கூட நம்ம நல்லா தேய்ச்சி குளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல குளு குளு குளுன்னு நல்லா கண்ணு குளுமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நல்லா வளருதுங்க. நம்ம எந்த செம்பருத்தி மருதாணி அதை போட்டு தேங்க இதை போட்டு தேங்கன்னு சொல்லி எவ்வளவோ என்னென்னமோ சொல்லுவாங்க, பல மூலிகைலாம் போட்டு தேங்கன்னு சொல்லிட்டு. பெஸ்ட்டு சொல்யூஷன் நான் சொல்கிறேன், கட்டாயமாக நீங்கள் நல்லா பியூராக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை மட்டும் தலைக்கு தேய்ச்சிட்டு வாங்க. தேய்ச்சி போன மந்த்து வந்து முடி எவ்வளோ நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லி குறித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மந்த்து அதே டேட்டில் நெக்ஸ்ட்டு மந்த்து உங்களுக்கு வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு குறித்து வச்சுக்கோங்க. கட்டாயமாக சொல்கிறேன், ஒரு இன்ச்சு இந்த அளவாவது உங்களுக்கு அந்த 1 மந்த்தில் கட்டாயம் முடி வளர்ந்துருக்குங்க. நம்ம பல மூலிகைகளை போட்டு தேய்க்கிறத காட்டிலும் சிம்பிளான சொல்யூஷன் தேங்காய் எண்ணெய். அது நல்ல ஒரு பெஸ்ட்டு, தலைக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பெஸ்ட்டு ஒரு மெடிசன் மாதிரிங்க. கட்டாயமாக தேங்காய் வந்து நம்ம தோப்பு இருக்கணும், அதனால தான் ஆட்டணுங்கிறதுலாம் கிடையாதுங்க. தேங்காய் குழியில் போய் கேட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஆட்டுறப்போ ஒரு கிலோ தேங்காய், காஞ்ச தேங்காய் வந்து 180 ரூபாய். நம்ம அப்படி வாங்கி கூட அந்த காஞ்ச தேங்காயை வாங்கி கூட நம்ம செக்கில் வச்சு ஆட்டினோம்னா, தென்னை மரம் இருக்கிறவங்க தோப்பு இருக்கிறவங்க தான் தேங்காய் ஆட்டணும் அப்படிங்கலாம் கிடையாது. இப்போ வந்து நம்மளுக்கு தேங்காய் குழியிலேயே ஒரு கிலோ 150 ரூபான்னு சொல்லி காஞ்ச தேங்காய் கொடுக்குறாங்க. அதை வாங்கி கூட நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி இது பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இது வந்து நம்ம பாருங்கள், நம்ம நைட்டு நம்ம படுக்க போகிறப்ப ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பனிலெல்லாம் எந்திரிப்பாங்க இல்லையா, இந்த ஒரு சிலருக்குலாம் மூஞ்சும் அப்படியே ஒரு மாதிரி ட்ரையாக தெரியும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்ல இப்படி இந்த கண்ணோரங்களில் இந்த சைடு இந்த ஸ்கின்னில் இப்படி எல்லாமே நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு காலையில் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கும். நான் சொல்கிறது எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, நீங்கள் நம்ப வேண்டாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத அதுக்கப்புறமேட்டு என்னோடய வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைக்கே நான் வாங்கி நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறமேட்டு தான் நான் இதை வந்து உங்ககிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்ம அதிகம்லாம் பைசாலாம் செலவு பண்ண வேண்டாங்க. இதில் அவ்வளோ ஹெல்த்து. நம்ம சமையலுக்குமே வந்து 1 லிட்ரு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சு, கேரளாக்காரங்களாம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா. உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றப்போ அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு பழகி போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay friends, okay bye. Try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத அதுக்கப்புறமேட்டு என்னோடய வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைக்கே நான் வாங்கி நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறமேட்டு தான் நான் இதை வந்து உங்ககிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்ம அதிகம்லாம் பைசாலாம் செலவு பண்ண வேண்டாங்க. இதில் அவ்வளோ ஹெல்த்து. நம்ம சமையலுக்குமே வந்து 1 லிட்ரு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சு, கேரளாக்காரங்களாம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா. உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றப்போ அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு பழகி போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay friends, okay bye.